அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன பகுதியில் பாடம் கவிதையினுடைய ஆசிரியர் வைரமுத்து அவர்கள் பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் இந்த பாடம் கவிதை நமக்கு என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கவிதை என்பது தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் மிகப்பெரிய கடல், சொல் வளம் மிகுந்தது, சுவை மிகுந்தது அப்படின்னே சொல்லலாம். இதற்கெல்லாம் யார் காரணம் என்று பார்த்தோம் என்றால் அதனை உருவாக்கிய கவிஞர்களும் படைப்பாளர்களுக்குமே அது சேரும். அப்படி இந்த கவிதையில் வைரமுத்து அவர்கள் தன்னுடைய சொல் வளத்தை எப்படி கையாண்டுள்ளார், அந்த கவிதையின் மூலமாக அவர் இந்த சமூகத்திற்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கவிதையினுடைய தலைப்பே என்னன்னு பார்த்தோம்னா பாடம். இந்த பாடம் கவிதையின் மூலமாக இயற்கை தனக்குத்தானே மிக பல அரிய விஷயங்களை தனக்குள்ளே வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் இன்னைக்கு ஒரு தன்னம்பிக்கையை இயற்கையோடு எப்படி எடுத்து காண்பிக்கிறார் அப்படிங்கிறத அந்த நம்ம கவிதை மூலமாக பார்க்க போகிறோம். தொடக்கத்தில் எப்படி தொடங்குறாரு பாருங்க கவிதையை. நீதிமொழி சொன்ன ஆதிமொழி எது, ஒரு நீதியை வலியுறுத்தக்கூடிய மொழி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு? தமிழா, சீனமா, லத்தீனா, கிரேக்கமா? இல்லை, எதுவுமே இல்லை. நீதியை எல்லா மொழிகளுமே வலியுறுத்துகின்றன, எல்லா மனிதர்களுமே வலியுறுத்துகின்றனர். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா இடங்களிலும் சான்றோர் பெருமக்கள் வலியுறுத்தக்கூடியது நீதியை தான். அந்த நீதியை நாம் பின்பற்றுகிறோமா? இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்றார், இல்லை, எதுவும் இல்லை. இந்த மொழிகள் அனைத்துமே நீதியை கற்றுத்தருகின்றன. அதை தாண்டி என்ன இந்த பாடத்தை நம்ம படிக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை தன் நெற்றியில், புருவத்தில், கண்ணில், கன்னத்தில், மார்பில், அக்குள்களில் எழுதி வைத்த நீதியை தான் மனிதன் மொழிபெயர்த்துள்ளான். இயற்கையாக உருவாக்கிய அந்த இயற்கை இருக்கிறது இல்லையா, இயற்கை தான் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. அப்படி அந்த இயற்கை நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துள்ளது அப்படிங்கிறது தான் இந்த கவிதை மூலமா அவர் சொல்ல வர்றார். என்ன கற்றுக் கொடுத்துள்ளது? மேல் நோக்கி எரியும் தீ, மேல் நோக்கி முட்டும் விதை, மேல் நோக்கி உயரும் முகில், மேல் வளரும் மனிதன், எல்லோரும் மேல் நோக்கியே. ஒரு மேல் நோக்கு சிந்தனை, அதாவது மேல் நோக்குதல் அப்படிங்கிறது எதற்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத அழகா எடுத்து காமிச்சிருக்காரு பாருங்க. மேல் நோக்கி எரியும் தீ, மேல் நோக்கி முட்டும் விதை, மேல் நோக்கி உயரும் முகில், மேல் நோக்கி வளரும் மனிதன், எல்லோரும் மேல் நோக்கியே. இவங்க எல்லாருமே தீயாகட்டும் விதையாகட்டும் எல்லாமே மேல் நோக்கி வரக்கூடியதுதான். ஆனா இவையெல்லாம் வளர்வதற்கு உரித்தானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை. அந்த மலை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் சொல்லுதாமா. சொல்லி முடித்து விட்டு என்ன சொல்கிறது என்றால், கீழ் நோக்கி பொழியும் மழை மட்டும் பொய்த்த விடின் மேல் நோக்கி வளர்வன பூமியில் ஏது. அப்போ அந்த இயற்கையை நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த இயற்கையை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத மலை சொல்வது போலவே மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார் கவிஞர். அதுதான் தன்னுடைய கவிதையிலும் பதிவு செய்துள்ளார்.
இந்த மேல் நோக்கி வளர்வன எல்லாம் வளர வேண்டும் என்றால் அதற்கு மலையாகிய துளி அவசியம் என்பதை தான் இக்கவிதையின் மூலமாக அவர் வலியுறுத்துகிறார். அடுத்த மலை சொன்னதை இப்ப பார்த்தோம். அடுத்து நதியாகிய கீதை சொன்னதாம், கடமையை செய் பலனை எதிர்பாராதே, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. அதாவது நம்முடைய வேலையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், யார்கிட்ட இருந்தும் அந்த பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு நதி சொல்வதாக சில விஷயங்களை அவர் இந்த கவிதையில எடுத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா, கருணை உள்ளவனே உயிர்களுக்கு தலைமை தாங்குகிறான். என்னதான் ஒரு ஆட்சியாளர் நாட்டை ஆட்சி செய்தாலும் மனிதர் மத்தியில், சமூகத்தின் மத்தியில் அவன் வாழ வேண்டும் என்றால் அவன் கருணை மிக்கவனாக, அன்புள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அப்படிதானே? அதுதான் அந்த கவிதை மூலமா அவர் பதிவு பண்றாரு. அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்க, கரை விழித்திருக்கிறதா தூங்குகிறதா தெரியாது. பாடத் தெரிந்த பறவைகள் தன் பாடலுக்கு கைத்தட்டுமா கைத்தட்டுமா தெரியாது. அது பாட்டுக்கு அதே கைத்தட்டுமா தாளம் போடுமா அதுவும் நமக்கு தெரியாது. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, தாய்மொழியே புரியாத மனிதருக்கு ஒரு பாடலை தன் பாடல் புரியுமா புரியாதா என்று தெரியாது. ஆனால் கூழாங்கற்களை தன் வாயில் போட்டுக்கொண்டு புரண்டோடும் நதி இருக்கிறது இல்லையா, பாடிக்கொண்டே போகிறது. ஆனால் அது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்ப்பதில்லை. தன் கடமையை செய்து கொண்டு அந்த கற்களை புரட்டி கொண்டே ஓடுகிறது இல்லையா, அதுதான் இந்த இடத்துல நதிக்கான ஒரு பணி. இப்படி அனைத்தையுமே செய்யும் மனிதர்கள் தன் வேலைகளை தானே செய்து கொண்டிருக்காங்க, யார்கிட்ட இருந்தும் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்ப்பதில்லை. அதுபோலதான் நம்மையும் நாமும் யாரையும் சார்ந்திராமல் நமக்கான நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதை நதியை வைத்து மிக மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார் இந்த கவிதை வரிகள். அடுத்தபடியா சொல்றாரு, மலை சொன்னதாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னு பாருங்க. ஏறுவோர் அனைவரையும் குனிய வைக்கிறதாம். அதாவது மலைப்பகுதியில் ஏறி செல்வோர் அனைவரையும் குனிந்து செல்ல வைக்கிறதாம். அதே போல இறங்குவோர் அனைவரையும் நிமிர்ந்து செல்ல செய்கிறதாம். அதுதான் மலையினுடைய ஒரு தன்மை. அதாவது நம்ம இந்த இடத்துல எப்பயுமே கவிதைகள் படிக்கும்போது காட்சிகளை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரணும். அப்பதான் அந்த காட்சிகளுக்கான ஒரு உயிர்ப்பு கிடைக்கும், உணர்ச்சி மிக்கதாக அந்த கவிதை உருவாகும் அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலை ஏறுவோரை குனிய வைக்கிறதாம், இறங்குவோரை நிமிர்ந்து நடக்க வைக்கிறதாம். இதுதான் இயற்கைக்கான ஒரு புரிதலாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இயற்கையே மனிதனை தகவமைத்து கொடுத்திருக்கிறதுல மனிதன் சரியாக இயங்குகிறானா அப்படிங்கிறதான் இந்த கவிஞர் வைரமுத்துவின் கேள்வி. அடுத்த பகுதிகளில் இந்த கவிதையோடு தொடர்புடைய இனி வரும் பாடல் வரிகளை நாம் காணலாம். நன்றி.